ஆனால் இந்த குழந்தைகள் வந்து எப்படின்னா, இந்த குழந்தைகள் மிகப்பெரிய பெரியவங்களும் அவங்க ஊர்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் கட்டுறாங்க. அந்த கிருஷ்ணன் கோயில் கட்டுறதுக்கு அவங்க கச்சேரி கோயில் கோயிலாக போய் கச்சேரி பண்ணி அது கிடைக்கக்கூடிய தட்சணையை அந்த கோயில் கட்டிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய பணி பார்த்தீங்களா? இந்த அர்ப்பணிப்பும் இந்த மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு லேச வரவே செய்யாது. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஹிந்து தர்மத்துக்கு வந்து நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும். இந்த வயதே அவ குட்டி பொண்ணு அழகா கிருஷ்ணன் கானம் எல்லாம் பாடுறா. ஒரு போன வருஷம் நான் சொன்னதான், இந்த வருஷம் இவர் ரொம்ப பிரம்மாண்டமான முறையிலே வளர்ந்து வரணும். மகா பிரத்யங்கிராதேவி அருள் கிருபை. அவங்க ஊருக்கு ஒரு நாள் நான் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அந்த கிருஷ்ணன் கோயில் எப்படி இருக்கு? மீனச்சல் எப்படி போயிட்டு இருக்கு? Second sir. முதல் கட்ட வேலை முடிந்து ரெண்டாவது கட்ட வேலைக்கு அது பெரிய திருப்பணி, கல் மண்டபம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. மேல வந்து எல்லாம் நம்ம காங்கிரீட் அடிச்சிட்டு இருக்கோம், அவங்க வந்து மரத்தை போட்டு மேல வந்து காப்பர் பிளேட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி இருநூறு வருஷம் பழமையான ஒரு கோயிலை தத்தெடுத்து அவங்க சொந்த உழைப்பில் எங்கேயும் போகல, யார்ட்டையும் போய் டொனேஷன் தாங்கன்னு கேட்கல. இந்த குழந்தை குட்டி பொண்ணு, அந்த பெரிய பொண்ணு எல்லாம் ஸ்கூல் குழந்தைங்க. இவங்க ஒரு குரூப்பா கிருஷ்ணனுடைய அருளையும் கிருஷ்ணனுடைய அந்த அமிர்தத்தையும் கிருஷ்ணனுடைய அருளாசியையும் ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு கோயிலா போயிட்டே இருக்காங்க. அவங்களுடைய மிகப்பெரிய பயணம். அந்த பயணத்தினுடைய ஒரு பார்த்து தான் நம்ம கோயில். இவங்களுக்கு எது கொடுத்தாலும் சரி தகாது. நான் தொடக்க காலத்தில் என்னுடைய ஆசிரம பணியும் என்னுடைய ஆன்மீக பணியும் எப்படி இருந்ததோ அதே போல்தான் இவருடைய பணியும் இருந்தது. நான் முதல் முதல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் தான் கட்டியிருந்தேன். அந்த ரோட்டு ஓரத்துல இருந்துச்சு. நிறைய மத கலவரம் உருவான ஒரு இடம் கன்னியாகுமரி மாவட்டம் கள்ளியடைப்பு அப்படின்னு சொல்லிட்டு.